கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஈழத்தமிழ் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஒன்டாரியோவின் மார்க்கம் பகுதியினைச் சேர்ந்த நபர் ஒருவர் கடந்த இரண்டாம் திகதி அதிகாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் நயினாதீவைச் சேர்ந்த பெற்றோரின் பிள்ளையான இருபத்தைந்து வயதான ஜெயக்குமார் தனோஷன் என்பவரே உயிரிழந்துள்ளார். நெடுஞ்சாலை நூற்று பதினைந்தின் வடக்கு பாதையில் அதிகாலை இரண்டு இருபது மணியளவில் வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாக்கியதாகவும் ஒன்டாரியோ மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். சாரதி ஒருவர் தெற்கு நோக்கி பயணித்த போது வாகனம் கொங்கிரீட் தடுப்பில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் வடக்கு நோக்கி செல்லும் பாதையில் நுழைந்து நெடுஞ்சாலையின் கிழக்கு பகுதியில் உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்துள்ளது. வாகனத்தை ஓட்டிச் சென்ற தமிழ் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். வாகனம் மோதியதற்கு என்ன காரணம் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ஒன்டாரியோ மாகாண போலீசார் நெடுஞ்சாலை பாதுகாப்பு பிரிவு மற்றும் போக்குவரத்து பிரிவின் உதவியுடன் விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தின் போது மூடப்பட்ட நெடுஞ்சாலை பதினைந்தின் வடக்கு மற்றும் தெற்கு பாதைகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான காட்சிகள் அல்லது ஆதாரங்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் தொள்ளாயிரத்து ஐந்து அறுநூற்று அறுபத்தெட்டு முப்பத்தி நான்கு எண்பத்தெட்டு என்ற எண்ணை அழைக்குமாறும் ஒன்டாரியோ மாகாண போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர்.